அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, என் அருமையான சகோதரிகளுக்காக, என் அற்புதமான குழந்தைகளுக்காக, சக்தி ரூபத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய பெண்களுக்காக ஒரு அருமையான ஒரு மஞ்சளை நான் அறிமுகப்படுத்துகிறேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானங்களுக்கு ஆகும் செலவுகளுக்காக நாம் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தனியாக தொடங்கி அதன் மூலமாக பல பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்தக்கூடியது வரலட்சுமி பூசு மஞ்சள். இந்த மஞ்சளின் சிறப்புகளை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அன்பு சொந்தங்களே, நாம் ஒரு மனிதரிடம் பேசுகிறோம் அப்படின்னா அவரிடம் தெய்வீக வசீகரணம் இருந்துச்சுன்னா, சில பேர்த்துடைய முகத்தை பார்த்தீங்கன்னாலே பேசணும்னு நமக்கு தோணும். சில பேருடைய முகத்தை பார்த்தீங்கன்னாலே பேசணுங்கிற அந்த எண்ணமே வராமல் போயிடும். சீக்கிரம் பேச்சை முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நகரத்துக்கு தான் பார்ப்போம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக தேஜஸ், அதாவது தெய்வீக வசீகரணம். வசீகரணம்னா நீங்கள் தவறாக எடுத்துக்க கூடாது, ஈர்ப்பு. இப்படி ஒரு பெண்ணினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு அந்த குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை தரும் அப்படிங்கிறது நிச்சயமா நீங்க உணர்ந்திருப்பீங்க. இந்த இடத்துல அழகை பத்தி நான் பேசவே இல்லை. பெண்களுக்கு அந்த முகத்துல அழகு தேவையில்லை, தெய்வீக கடாட்சம், தெய்வீகத்தினுடைய வசீகர தன்மை இருக்கணும். ஒரு பெண்ணை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரணும். அந்த அளவுக்கு தெய்வீக வசீகரணம் ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பெண் வாழும் வீட்டில் மகாலட்சுமி தேவி மட்டும் அல்ல, அனைத்து தெய்வ தேவதைகளும் அந்த வீட்டில் விரும்பி தங்குவாங்க. எனவே தான் நமது அறக்கட்டளை ஒரு அற்புதமான பூசு மஞ்சளை தயார் பண்ணியிருக்கோம். பூசு மஞ்சள் அப்படின்னா வெறும் மஞ்சக்கிழங்கை மட்டும் நம்ம தயாரித்து தரது கிடையாது. இதில் பல அற்புதமான விஷயங்களை சேர்த்திருக்கேன். மஞ்சளுடனே கஸ்தூரி கிழங்கு, பூலாங்கிழங்கு, முல்தானி மெட்டி, வெட்டிவேர், பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, வேப்பிலை, ரோஜா இதழ் மற்றும் சில பொருட்கள். நான் எல்லா பொருளையும் வெளியே பகிர்ந்துக்க முடியாது, ஏன்னா அதுதான் நம்முடைய ஃபார்முலா. மொத்தம் பதினான்கு ஆயுர்வேத பொருட்களை இதில் சேர்த்திருக்கேன். நலுங்கு மாவு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் இதுலேயே இருக்கு. அப்ப இது வரலட்சுமி பூசு நலுங்கு மாவுன்னு கூட சொல்லலாம். நலுங்கு மாவை பற்றி உங்க அத்தனை பேருக்கு தெரியும் அதனுடைய மகிமை. பூசு மஞ்சளுடைய தன்மையும் நலுங்கு மாவுடைய தன்மையும் இந்த ஒரே மஞ்சள்ல சேர்ந்து இருக்கும். இந்த எல்லா பொருட்களையும் சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதற்கு வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுக்கிறேன். வரலட்சுமி பூசு மஞ்சள் சின்ன பெண் குழந்தையிலேருந்து, கை குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பூசு மஞ்சளை பயன்படுத்தலாம், தினமும் பயன்படுத்தலாம். இந்த மஞ்சளை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயமா சொல்றேன், உங்க வீட்டில் இருக்கவங்களே சொல்லுவாங்க உங்க முகத்தில் இருக்கக்கூடிய தெய்வீகத்தினுடைய தன்மையை. உங்க கணவர் சொல்லுவாரு, உங்க சகோதரர் சொல்லுவாரு, உங்க மகன் சொல்லுவாரு, நிச்சயமா உங்க மாமியாரும் சேர்ந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் முகம் தெய்வீக தன்மையாக காட்சி தரும். மீண்டும் சொல்கிறேன், இது பூசு மஞ்சள், உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் அல்ல. வரலட்சுமி பூசு மஞ்சள். சிறிய பெண் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பூசு மஞ்சளை தினமும் பயன்படுத்தலாம், தினமும் பயன்படுத்தலாம். எந்தவித கெமிக்கலும் இதில் கிடையாது. நூறு சதவீதம் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் இதை தயார் பண்ணி வேத மந்திரம் சொல்லி உயிரூட்டி எனது அற்புதமான சகோதரிகளுக்காக, எனது மகள்களுக்காக நான் தயார் பண்ணி தந்துட்டு இருக்கேன். இந்த பூசு மஞ்சள் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பூசு மஞ்சள் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் இன்று முதல் பத்தாம் தேதி வரை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த பூசு மஞ்சள் வாங்கும் அத்துணை பேருக்கும் வரலட்சுமி பூஜையில் வைத்து உயிரூட்டப்பட்ட அம்பாளுடைய சுமங்கலி கயிறு ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். நூறு கிராம் மற்றும் இருநூறு கிராம் பாக்கெட்டுகள் இந்த பூசு மஞ்சள் கிடைக்கும். இந்த பூசு மஞ்சளின் விற்பனையின் மூலம் எங்களுக்கு கிடைக்கும் தொகை முழுமையாக நமது அன்னதான திட்டத்திற்காக செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களும் அன்னதான திட்டத்திற்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா எங்களிடம் இருக்கக்கூடிய எங்களது தயாரிப்புகளை வாங்கி அன்னதானத்திற்கு பங்களிப்பு தருமாறு மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கின்றேன். வரலட்சுமி பூசு மஞ்சள் உங்கள் முகத்தில் மிகப்பெரிய தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.